தோழர்களே வணக்கம். நான் இருக்கக்கூடிய பகுதி தூத்துக்குடி மாவட்டம் பெருங்குளம் குளம். கடம்பா குளத்துக்கு அடுத்த குளம் பெருங்குளம் குளம்னு சொல்வார்கள். பெரிய குளம். அந்த குளத்துல இருந்து இந்த நாழிமடை வழியாகத்தான் அந்த தெற்கு புறம் இருக்கக்கூடிய விவசாய பாசனம், அதாவது நெல் வாழை பயிரிடக்கூடிய விவசாய பகுதிகளுக்கு இந்த நாழிமடை வழியாக தான் தண்ணி போகணும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த நாழிமடை வழியாக அந்த குளத்து பாசனம், அந்த பெருங்குளம் பாசனம், குளத்து பாசனம் தண்ணி போகும்போது இந்த தண்ணி அங்கே நேரே போக இடம் கிடையாது, ஆக்கிரமிப்பு. இந்த தண்ணி திரும்பவும் இந்த மடத்திலே வரக்கூடிய ஒரு சூழல். அதாவது அந்த சூழல் நீங்கள் அங்கே பார்ப்பீங்க. அப்படி பாருங்க, நான் வந்துட்டு இருக்கேன். அந்த பக்கம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பக்கம் நம்ம பார்க்க போகிறோம். தண்ணி வந்து கீழ் வழி அந்த பக்கம் நாழிமடைக்கு வரும். அந்த நாழிமடையை நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வரக்கூடிய இடம் இந்த இந்த இடம் தான் நாழிமடை தண்ணி வெளியே வரக்கூடிய இடம். இந்த தண்ணியை பாருங்கள், எதிர்த்து இந்த தண்ணி வந்து அங்கே போகாமல் இந்த மடத்திலே திரும்ப வரும். எப்படி இந்த கடலில் அகப்பட்ட துரும்பு அங்கேயும் இங்கேயும் தோண்டிட்டு இருக்கோ, அதே மாதிரி இந்த தண்ணி வந்து அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் போக முடியாமல் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த விவசாய இடங்கள்லாம் பாருங்கள். இந்த நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் ஒரு முக்கியமான ஸ்தலம் வந்து நம்ம பெருங்குளம் பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூறு ஏக்கர்பட்ட இடங்கள் விவசாயமே பண்ண முடியாத ஒரு சூழல். ஏன்னா அந்த தண்ணி வந்து அந்த ஏக்கருக்கு ப விவசாய இடங்களுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. பக்கத்தில் இந்த நாழிமடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வயலை பாருங்கள், தரிசாக கிடக்கு. அந்த அளவுக்கு நீரோட்டம் இல்லாமல் அந்த இடங்கள்லாம் அடைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நாணல் எப்படி அடைச்சிருக்கு பாருங்கள். இந்த நாணல் வந்து இப்படி அடைச்சிருக்கு இந்த நாழிமடை பாசன கால்வாயை. அந்த அளவுக்கு அடைச்சி விவசாயிகளுக்குரிய வயல்களில் போய் இந்த தண்ணி முழுமையாக சேர முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஆகவே இந்த ஒரு செயலை, இந்த கால்வாயை, இந்த நாழிமடை பாசன கால்வாயை செம்மைப்படுத்தணும், சீர்படுத்தணும். சீர்படுத்தி விவசாயிகளுக்கு அவர்களுடைய வயல்களுக்கு, வாழை பயிர்களுக்கு, நெல் பயிர்களுக்கு அந்த தண்ணீர் போய் சேரணும். இந்த மழை காலம் வருவதற்குள்ள இந்த கால்வாயை செப்பனிடணும். செப்பனிட்டு அவங்களுக்கு ஒரு பயனுள்ள விவசாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கால்வாயாக உருவாக்கி தரணும்னு பொதுப்பணித்துறை நிர்வாகத்திற்கும் நீரியல் துறை நிர்வாகத்திற்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் சிறுவனந்தோதி ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுக்கும் இனிய நேரத்தில் கோரிக்கை வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.